கன்னியாகுமரி மாவட்டம் இயற்கை அழகுமிக்க மாவட்டம். அழகுக்கு மேலும் அழகு செய்வது இம்மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகள் ஆகும். இங்குள்ள முக்கிய மலைகளுள் ஒன்றான மருந்துவாழ் மலையில் நாம் ஒரு பயணம் மேற்கொள்வோம். மருந்துவாழ் மலையின் அடிவாரம் பயணம் தொடங்குகின்றது. மலையடிவாரத்திலிருந்து படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. மலை பயணம் மேற்கொள்வோர் அதன் வழி தங்கள் பயணத்தை தொடங்குகின்றனர். மலைப்பாதையின் அருகில் இருக்கும் கோவில். நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பொற்றேடி என்ற அழகிய கிராமத்தின் வடகிழக்கு திசையில் மருந்துவாழ் மலை அமைந்துள்ளது. நாகர்கோவிலிருந்து பதினொன்று கிலோமீட்டர் தொலைவிலும் கன்னியாகுமரியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த மலை அமைந்துள்ளது. மலைப்பாதையில் இருக்கும் மிக முக்கியமான ஆலயம் பரமார்த்தலிங்க சுவாமி சிவாலயம். மலையிலுள்ள இயற்கை சுனைகள். நாம் செல்லும்போது ஆலயம் நடை திறந்திருக்கவில்லை. மலையில் அமைந்திருக்கும் சிறு சிறு குகை கோயில்கள். நீர் வழித்தடத்தில் அமைந்துள்ள நீர்ச்சுனைகள். படிக்கட்டுகள் முடிவடைந்து விட்டன. இனி மலைப்பாறைகளின் மேல் தடம் பதித்து கவனமாக செல்ல வேண்டும். மலையில் அங்குலம் அங்குலமாக ஏறி செல்லும் மலை பயணியர். இந்த மலை ஆயிரத்தி எண்ணூறு அடி உயரம் கொண்டது. அறுநூறுக்கும் அதிகமான மூலிகைகள் இங்கு இருப்பதாக அறிய முடிகின்றது. குமரி மாவட்டத்தில் சித்த மருத்துவத்தின் ஜீவநாடியாக இந்த மலை விளங்கி வருகின்றது. பதினெண் சித்தர்களில் தலைமை சித்தரான அகத்திய சித்தர் இங்கு வாசம் செய்ததாக செவிவழி செய்திகள் கூறுகின்றன. Ramayanam த்தோடு தொடர்பு கொண்டது இந்த மலை.
ராவணனின் மைந்தனான இந்திரஜித் ஏவிய மோகனாஸ்திரத்தால் மூர்ச்சகித்த லட்சுமணனை காப்பாற்ற சஞ்சீவினி மூலிகை தேவைப்பட்டது. மூலிகை தேடி இமயமலை சென்ற ஆஞ்சநேயர் மூலிகை எது என்று தெரியாததால் இமயமலையின் ஒரு பகுதியை பெயர்த்து எடுத்து இலங்கை கொண்டு செல்லும் வழியில் ஒரு துண்டு இவ்விடத்தில் விழுந்ததாக Ramayanam பகர்கின்றது. ஆகவே இங்கு மருத்துவ மூலிகைகள் மிக அதிகமாக வளர்கின்றது. மலை சிகரத்தில் ஆஞ்சநேயருக்கும் ஒரு கோவில் அமைந்துள்ளது. கடினமான மலையேற்றம். மலையிலிருந்து பார்க்கும்போது தெரியும் அரிய காட்சிகள். இந்த மலையேற்றம் சிறிது கடினமாகத்தான் இருக்கின்றது. மலையேற வருகை தரும் அன்பர்கள் தண்ணீர் மற்றும் தேவையான மருந்து பொருட்களை எடுத்துச் செல்வது நல்லது.
இல்லைண்ணா நமக்காண்டி அவங்களும் கஷ்டம் இல்லாட்டி எப்பவுமே போய் யார் இறங்க
குமரி மாவட்டத்தில் உள்ள உப்பளங்கள். மலை இறக்கத்தின் போது கைத்தடி வேண்டோர் பயன்படுத்துவது நல்லது. மலை சிகரங்களில் காற்று மிக வேகமாக வீசுகிறது. ஆகவே உறுதியாக நிதானமாக தடம் பதித்து ஏறுவது மிகவும் பாதுகாப்பானது. மலை உச்சி ஆஞ்சநேயரை வழிபடவும் சித்தர்கள் மற்றும் யோகியர்கள் தவம் செய்த குகைகளில் சென்று தியானம் செய்வதற்கும் அனைத்து வயதுடையவர்களும் இங்கு வருகின்றனர். முதியோர்களும் ஏராளம் பேர் வருகின்றார்கள். பாதுகாப்பாக நிதானமாக மலை ஏறி இறங்குதல் வேண்டும்.
உழைக்கும் உழைக்கும் இങ്ങനെ என்ன
மலை உச்சிக்கு வந்துவிட்டோம். பிள்ளைத்தடம் கேவ் என்னும் தியான குகைக்கு நாம் இப்போது செல்கிறோம். இந்த குகையில்தான் சித்தர்கள், மகான்கள் ஆகியோர் தங்களுடைய தியானத்தையும் யோகத்தையும் செய்திருக்கிறார்கள். கேரள மாநிலத்தில் அவதரித்த மகான் Narayana Guru மருத்துவாழ் மலையிலேயே வந்து தவம் இயற்றியிருக்கிறார்.
இப்படி வேண்டாம். ஆ சரி சரி, நான் போஜனம் எடுக்கலாம்.
குறுகலான தியான குகைக்கு செல்லும் வழி.
கம்பை வச்சிருக்கோம். சரி, அம்மைக்கு யூஸ் ஆகும்னா.
இப்படிதான் போகணும்.
குகை மாதிரியா இருக்கு.
ஆ, இப்படிதான் போகணும், இருந்தா போகணும். ஆ, அந்த சைடா? ஓ, இப்படி இறங்கணும், இப்படி இறங்கணும் கேட்டியா? ஆமா, இப்படி இறங்கி வந்தா ஈஸியா இருக்கும்.
ம்.
கார் எடுத்துக்கோங்க.
மிகவும் புனிதமான இடம். Agathiyar முதலான சித்தர்கள் எல்லாம் இங்கிருந்துதான் தியானம் செய்திருக்கிறார்கள். தற்போது இங்கு வரும் பக்தர்களும் அமைதியாக நிசப்தமான இடத்தில் இருந்து தியானம் செய்வதை காண முடிகின்றது. ஆன்மீக மலைகளுக்கும் பைரவர் நாய்களுக்கும் தொடர்பு உண்டு என்று பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மலையிலும் அடிவாரத்திலிருந்து மேல் உச்சி வரை பாதுகாப்பாகவும் வழிகாட்டியாகவும் விளங்குவதை நாம் காண முடிகின்றது. இந்த இடம்தான் முனிவர்களும் யோகிகளும் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்த இடம். தற்போது அங்கு மகான் ஸ்ரீ Narayana Guru வின் சிறிய படம் ஒன்று வைத்து பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இது கூடால.
இந்த குகைக்குள் சுத்தமான காற்று சிலு சிலுவென்று வீசுகிறது. மிக விரைவாக வந்து நம்மை பரவசமூட்டுகின்றது. மலை சிகரத்திலிருந்து பார்க்கும்போது தெரியும் குமரி மாவட்டத்தின் வனப்பு மிக்க காட்சிகள். மலை உச்சியில் மலை சிகரத்தில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவில்.
பிள்ளைங்க பிள்ளைங்களா இருக்கு.
மலை சிகரத்திலிருந்து பார்க்கும்போது கன்னியாகுமரி, முட்டம் மற்றும் கூடங்குளம் வரை உள்ள பகுதிகள் கண்ணுக்கெட்டிய தூரம் தெரிகின்றன.
ஆ பாருங்க,
சிலேபி எடுங்க.
எல்லாரும் கூப்பிடலாம். எங்க திரும்ப மாட்டேன், திரும்ப
இல்ல, அவன் போங்க சொல்லி தனியாக ராஜியை கூப்பிடு.
முதல்ல கூப்பிட்டாரு.
ராஜியான்னு கூப்பிட்டாங்க.
ஏன் வாருங்க.
அவன் அழகாட்ட போய் எடுத்து
கார்த்திகை மாதம் மலை மேல் ஏற்றப்படும் கார்த்திகை தீப விளக்கு. திரு கார்த்திகை தீப விளக்கு இரவு பகல் மூன்று நாட்கள் எரியும். சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரம் தெரியும் அளவிற்கு அதன் ஒளி அமைந்திருக்கும்.
லொக்கேஷன்
மலை சிகரத்தில் காற்று பலமாக வீசிக்கொண்டிருக்கிறது.
ஜாகிரதை.
ஆஞ்சநேயரை மன நிறைவுடன் வழிபடுகிறோம்.
இங்க வேணாம், வாய்ப்பு.